நடிகை கஸ்தூரி கைது இவ்வளவு ஒரு தீவிரவாதியை மாதிரி கைது பண்ணி வந்திருப்பது தேவையா? இது உண்மையிலேயே அவசியம்தானா? யார் இந்த கஸ்தூரி? இவங்க என்ன தப்பு பண்ணாங்க? என்ன பேசுனாங்க? அது எப்படி தப்பா போச்சு? இது எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசணும். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. யார் இந்த கஸ்தூரி? அழகி போட்டியில் கலந்து கொண்டு பட்டங்களை வென்ற ஒரு அழகி தமிழ் சினிமாக்குள்ள வர்றாங்க. அவங்க இயற்பெயர் வேறு எதுவோ. இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர் படத்தில் அறிமுகப்படுத்தும் பொழுது தன்னுடைய குலதெய்வத்தின் ஞாபகமாக கஸ்தூரியின் பேர் வைத்ததாக சொல்வாங்க. அன்றைய காலகட்டத்தில் பிரபு, சத்யராஜ் போன்றோரோடு நடித்து புகழ் பெற்றாங்க. அமாவாசை படத்தில், அமைதிப்படை படத்தில் அமாவாசை சத்யராஜின் காதலியாக நடித்து புகழ் பெற்றாங்க. இந்தியன் படத்தில் கமலஹாசன் மகளாக நடித்து யாருக்கும் லஞ்சம் தர மாட்டேன்னு சொன்ன சுதந்திர போராட்ட தியாகி கடைசியில் தனது பெண் கறிக்கட்டையா அம்மனக்கட்டையா அப்படியே கிடக்கும்போது தான் வேட்டியை உருவி போடுகிற போது அந்த இந்தியன் தாத்தா யாரை குத்தினாலும் தப்பு இல்லை என்று ஒரு கதைக்கான மிக முக்கியமான பிரதான கதாபாத்திரம் நடித்து புகழ் பெற்றாங்க. நிறைய நடனம் தெரிந்த நடிகைகளின் பட்டியலில் இவருக்கும் இடம் உண்டு. ஆனால் அதன் பிறகு ஒரு தொழிலதிபரை பார்த்து திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகி இருந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க கம்பேக் கொடுக்கறதுக்கு. அது ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் தருகிற தாய், எந்த கூச்ச நாச்சமும் இல்லாமல் எந்த ஒளிமுறையும் இல்லாமல் ஒரு அவேர்னஸாக விழிப்புணர்வாக தாராளமாக நீங்கள் தாய்ப்பால் தரலாம் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. அது பரபரப்பாக பேசப்பட்டது. பின்பு சின்ன சின்ன ஐட்டம் நம்பர் சாங்ஸ் கிடைத்த வாய்ப்புகள்லாம் நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் எங்க லைம்லைட் கஸ்தூரி பக்கம் திரும்பிச்சுன்னா தொலைக்காட்சி விவாதங்கள். ஒரு நடிகையா சோசியல் மீடியால இவங்க கருத்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. நடந்த சம்பவங்களுக்கு இவங்க கருத்து சொன்னது போய் இவங்க கிட்ட கருத்து கேட்பது என்பதே அதிகமானது. தொலைக்காட்சி விவாதங்கள் போட்டி போட்டு நடிகர்களினுடைய கருத்துக்களா இப்போ எடுத்துக்கிட்டாங்க. சரியா சொல்லணும்னா two thousand seventeen eighteen social media தமிழில் உச்சத்தை தொட்டது. இதுதான் தெரி விமர்சனம். இப்படி சாப்பாடு வீடியோ போடலாம், வயசானவங்க கூட ஆத்தங்கரையில் உட்காந்து சமைச்சு போட்டால் வீடியோ பயங்கரமாக மில்லியன் கணக்கில் ஓடும், ஸ்கெட்ச் பண்ணலாம், பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணலாம். இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு நடிகையாக தொலைக்காட்சி விவாதங்களில் மீண்டும் மீண்டும் கருத்து சொன்னார். சமூக விஷயங்களில் சொன்னார், சினிமா சார்ந்து சொன்னார், ஒரு கட்டத்தில் அரசியலை குறித்தும் கருத்து சொன்னாருங்க. அப்படிதான் இவருடைய அரசியல் பிரவேசமே ஆரம்பித்தது. கஸ்தூரியோடைய ப்ராப்பர் கம்பேக் வந்து ஒரு அரசியல் குறித்து கருத்து சொல்லும் ஒரு மனிதராக இந்த தொலைக்காட்சி விவாதங்கள் இவரை கட்டமைத்தார்கள். சரி, எங்க பிரச்சனை வந்தது? இவங்க கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒவ்வொரு தேர்தலில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு கட்சியை பற்றி சொல்லுவாங்க, சர்வ கட்சிகளை பற்றி இவங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க, மேடைகளில் பேசுவாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் சுத்தி இருக்கக்கூடிய நிலைமையில அவர்களின் உரிமை குரலாக ஒலிக்கிற வேளையில ஒரு பாயிண்ட் அந்த அம்மா சொல்றாங்க, அவங்களுடைய வேர்ட்ஸ், அவங்களுடைய பாயிண்ட் இது, அதை நான் கோட் பண்றேன். முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மன்னருக்காக ஆந்திராவில் இருந்து அந்தப்புற சேவை செய்வதற்காக வந்தவங்க, தெலுங்க தாய்மொழியா பேசுறவங்க, இன்னைக்கு தமிழன்னைன்னு சொல்றீங்களே, நீங்களாம் தமிழர்கள்னா அப்ப உங்களுக்கு முன்னாடி வந்த பிராமணர்களை தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யார் தமிழர்கள்னு அவங்க கேட்டாங்க. இன்டைரக்டா திமுகவை திமுகவினுடைய மிக முக்கியமான பவர் சென்ட்ரிக் ஃபேமிலி அட்டாக் பண்ற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை பேசுனாங்க. அஃப்கோர்ஸ் சுற்றி இருந்த ஆடியன்ஸ்லாம் பயங்கரமாக கைத்தட்டி உசுப்பேத்துனாங்க. அது பிளேயிங் ஃபார் the gallery தான், பயங்கரமாக ஆமோதிச்சாங்க. ஆனால் எங்கே பிரச்சனை வந்ததுன்னா, தெலுங்கு பேசும் மக்களை இவங்க அவமதிக்கிறாங்க. அப்போ தெலுங்கு மொழி பேசுகிறவங்க அந்த புற சேவைக்கு வந்தவங்களா? அப்போ தெலுங்கு மொழி பேசுகிறவங்க எல்லாருமே தப்பானவங்களா? அவங்க தொழிலை பற்றி நீங்கள் இப்படி தப்பாக சொல்லலான்னு அடுத்தடுத்து அவங்க மேலே பல்வேறு வழக்குகள் பல்வேறு ஊர்களில் பதிவு. முன்ஜாமீன் கேட்டு இந்த அம்மா வந்து ஃபைல் பண்ணிட்டு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறாங்க. ப்ரெஸ் மீட்லேயும் இவங்களை அதிகமாக ட்ரிகர் பண்ணுறாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் நான் உறக்க சொல்லி நான் திமுகவை பற்றி தாங்க சொன்னேன் அப்படின்னு இந்த அம்மா வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னது சரியா? கண்டிப்பாக சரி கிடையாது. இது ஒரு குட் டேஸ்ட்ல இல்லை. அதை அவங்களே உணர்ந்து தான். ஏன்னா இது பொத்தாம் பொதுவாக சொல்கிற பொழுது ஒரு லாங்குவேஜ் பேசக்கூடிய மாஸ் கம்யூனிட்டி இதை அஃபண்ட் பண்ணுது. இதை அவங்களே உணர்ந்து தான் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. நான் அப்படி தெலுங்கு பேசுகிற மக்களை தப்பாக பேசல, அப்படி மீறி அப்படி அவங்க ஹர்ட்டாக இருந்தால் அதுக்கு நான் வந்து அதை வாபஸ் வாங்கிக்கிறேன், வருத்தம் தெரிவிக்கிறேனே சொல்லிட்டாங்க. அதன் பிறகுமா அவங்களுடைய முன்ஜாமீன் ரத்து செய்யப்பட்டது. ஹைதராபாத்தில் போய் அவங்க ஒளிந்திருந்ததாக ஊடகங்களில் ஒரு ஸ்டோரி நரேட்டிவ் செட் செய்யப்பட்டது. அவங்க அந்த மேடையில் பேசும்போதே நான் ரொம்ப வருஷமாக நாலு வருஷமாக ஹைதராபாத்தில் தான் இருக்கேன், அங்கே இருக்கவங்க கிட்ட பேசுகிற போது கூட நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாட்டு அரசியலில் தெலுங்கு மொழி பேசுகிறவங்களுக்கு நிறைய ரெப்ரசன்டேஷன் இருக்குன்னு சொன்னப்போ ஆச்சரியப்பட்டாங்க. எங்காளுங்க அங்கே வந்து ரெப்ரசன்ட் ஆகிறாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. தமிழ் மண்ணின் பூர்வ குடிகளான தொல்குடிகளுக்கு இருக்கக்கூடிய ஷெட்யூல்டு காஸ்ட் மக்களுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனை விட தெலுங்கு பேசும் மக்களுக்கு இங்கே ரெப்ரசன்டேஷன் அதிகம் அப்படிலாம் அந்த அம்மா கோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? அந்த புற சேவையையும் தெலுங்கு மொழி பேசுகிற மக்களையும் அதற்காக வந்தவங்கன்னு சேர்த்து சொன்னது ஒரு குட் டேஸ்ட்ல இல்லை. இதை அவங்க வந்து உணர்ந்து அவங்க வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க. தனிப்படை அமைத்து நாலு வருஷமா ஹைதராபாத்ல இருக்கவங்கள போய் அரெஸ்ட் பண்ணி ஹைதராபாத்ல ஒரு ப்ரொடியூசர் வீட்டில் அவங்கள அரெஸ்ட் செய்யப்பட்டதாக செய்திகளில் சொல்றாங்க. அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு இன்னும் தெரியல. அரெஸ்ட் செய்யப்பட்டு குவாரண்டைன் ஜெயிலில் செல் நம்பர் பத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. முதல் நாள் அது அது எல்லாருக்குமே சிறை போகிற எல்லாருக்குமே முதல் நாள் ரொம்ப அசௌகரியமாக இருக்கும். உணவே எடுத்துக்கல, சாப்பிடாமே இருந்தாங்க. அப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே லைப்ரரி போகிறாங்களாம், புக்கெல்லாம் படிக்கிறாங்களாம். மறுபடியும் ஒரு முன்ஜாமீன் பிணை மனு தாக்கல் செய்து அவர்களுக்கு விரைவில் பிணை கிடைக்கும்னு கஸ்தூரி அவர்களினுடைய வக்கீல் இந்த தகவல்களை சொல்றார். மிக முக்கியமான கேள்வி, கிராவிட்டி ஆஃப் the offence. இவங்களை இப்படி கைது பண்ணி சிறையில் அடைக்கிற அளவுக்கு அவங்க மேல இருக்க கேஸ், அந்த ஃபைல் நம்பர்ஸ்லாம், கேஸ் நம்பர்ஸ்லாம் பார்க்குற போது ஏழு வருட சிறை தண்டனையை பெறக்கூடிய குற்றத்தை தவிர வேற எந்த குற்றத்திற்கும் கைது நடவடிக்கை என்பது தேவையற்றது. நீங்கள் பதில் என்ன சொல்றீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் நோட்டீஸ் கேட்கலாம், அனுப்பலாம், கோர்ட்டில் அவங்க வந்து ஃபைட் பண்ணலாம். ஆனால் கைது அவங்கள வந்து கஸ்டடியில் இம்ப்ரிசன்மெண்ட் பண்ணுறது என்பது ஏழு வருஷம் சிறை தண்டனை இருக்கக்கூடிய குற்றமாக இருக்கணும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அத்தகைய குற்றமாக இருக்கணும். ஆனால் கஸ்தூரி மீது ஃபைல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அந்த போடப்பட்டிருக்கிற அந்த வழக்குகள்லாம் பார்க்கிற பொழுது அதிகபட்ச தண்டனையும் மூன்று வருட தண்டனை தான் இருக்க முடியும். இரண்டு சமூகங்களுக்கு மத்தியில் அமைதியை குந்தகம் விளைவிக்கும் வகையில் கலவரத்தை தூண்டுதல் இந்த வழக்குகள்லாம் மேக்சிமம் அவங்க கன்விக்ட் ஆகி தண்டனை கொடுக்கப்பட்டாலுமே அதிகபட்சமே மூணு வருஷம் தான். அதற்கு கைது நடவடிக்கை, இப்படிப்பட்ட ஒரு கைது நடவடிக்கை தேவையில்லை. அடுத்த விஷயம், அவங்க ஒரு சிங்கிள் மதர், தன்னுடைய குழந்தை ஒரு ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு ஸ்பெஷல் சைல்டு வைத்திருக்கிற சிங்கிள் மதராக இருக்கக்கூடிய ஒரு லேடி இப்போ அவங்க சிறைச்சாலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய தொழில் பாதிக்கும், அவங்களுடைய வருமானம் பாதிக்கும், அவங்களுடைய சொசைட்டல் சோஷியல் லைஃப் பாதிக்கும். அதையெல்லாம் தாண்டி அந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணிச்சு, அந்த குழந்தை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். I hope இனி வரும் அந்த அப்பியர் ஆகக்கூடிய அந்த ஒரு பிணை மனுக்கள்ல இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி அவர்களுக்கு விரைவில் பிணை கிடைக்கலாம். சரி, இந்த ஃபங்க்ஷனை ஆர்கனைஸ் பண்ணாங்களா, அந்த ப்ரொட்டஸ்ட் ஆர்கனைஸ் பண்ணாங்களே, அவங்க சைட்லேருந்து என்ன ஹெல்ப்பை கஸ் கஸ்தூரிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அவங்க இன்னும் கூட ஒரு லீகல் எய்டோ ஒரு ஹெல்ப்போ அவங்க எக்ஸ்டெண்ட் செய்யலாம். இனி வரும் காலங்களில் இதை போன்ற பேச்சை பேசக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமாக இவர்களும் பேசலாம். கடந்த ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு, கடந்த இந்த ஒரு வருடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அரசை விமர்சித்த, அரசாங்கத்தை டைரக்டாவோ இன்டைரக்டாவோ விமர்சனம் வைத்த இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ், அப்புறம் பிரியாணி மேன், இப்போ கஸ்தூரி, கிஷோர் கே சாமி, அப்புறம் மீம் போட்டதுக்காக ஒரு பையனை, அந்த லிஸ்ட்டு வந்து இருபது பேர் என்பது கேட்கவே அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பேசக்கூடிய மக்களும் இன்னும் கண்ணும் கருத்துமாக மிகவும் எச்சரிக்கையாக பேச வேண்டும் என்ற ஒரு எழுகை மணியை வேப்ப வேக்கப் காலை இது கொடுத்திருக்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனை கிடையாது, கஸ்தூரி பல பிரச்சனைகளை பல அதிரடி கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு இப்படி ஒரு தீவிரவாதியை கைது பண்ற மாதிரி போய் கைது பண்ணுமான்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே கேள்வி கேட்டிருக்கிறாங்க, முன்னாள் ஆளுநர். இதை போன்ற ஒரு நடவடிக்கை குறித்து உங்கள் கருத்து என்ன, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? தயவு செஞ்சு யாரையும் தனிநபர் தாக்குதல் பண்ணாம, உங்கள் கருத்துக்கு முரணாக இருக்கக்கூடிய மற்றவர்களோடு சண்டை போடாம ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை முன்னெடுப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. இந்த செய்தியை நண்பர்கள் நலன் நிரூபிகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.